பணத்தை எப்படி வெற்றிகரமா சேமிக்கலாம்னு ஒரு அஞ்சு சுலபமான வழிகளை பார்க்கலாம். இதுல எதெல்லாம் நீங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கீங்க, எதுல இருந்தெல்லாம் இன்னைக்கே ஆரம்பிக்கலாம்னு பார்ப்போம் வாங்க. ஒரு அம்மா சொல்லி கொடுத்த பாடம். ஒரு பையனுக்கு பத்தொன்பது வயசுல முதல் வேலை கிடைக்குது. நம்ம பழக்கப்படி அவங்க அம்மா சொல்றாங்க, மகனே இப்போ நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, அதனால உன் சம்பளத்துல ஒரு பங்க வீட்டுக்கு கொடுக்கணும், அது உன் பொறுப்பு. இதை கேட்டதும் அந்த பையனுக்கு முதல்ல கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. தனக்கு செலவு பண்ண பணம் குறைஞ்சிடுமேன்னு நினைச்சான். ஆனா அம்மா பேச்ச மீறாம மாசா மாசம் தப்பாம எண்ணாயிரம் ரூபாய அம்மா கையில கொடுத்துருவான். அப்படியே அஞ்சு வருஷம் போச்சு. அவனுக்கு கல்யாணம் பண்ற வயசு வந்தப்போ அவங்க அம்மா ஒரு பேங்க் பாஸ்புக்கை கொடுத்தாங்க. அதை பார்த்து அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. கணக்குல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்துச்சு. அவங்க அம்மா அதுல இருந்து ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணல. அவன் எதிர்காலத்துக்காக அம்புட்டு காசையும் சேமிச்சு வச்சிருந்தாங்க. இந்த கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய பாடம் கட்டுப்பாடு. வழிமுறை ஒண்ணு, உண்டியல் முறை. உங்களால செலவை கட்டுப்படுத்தவே முடியலையா? அப்போ பணத்தை சேமிக்க சிறந்த வழி அதை எடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டமா வச்சுக்கிறது தான். ஒரு சாதாரண மண்பானை உண்டியல் இதுக்கு ஒரு அருமையான கருவி. ஏன்னா அதை உடைச்சாதான் பணத்தை எடுக்க முடியும். அதனால சேமிப்புல கை வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசிப்பீங்க. இன்னொரு வழி, சேமிப்பு பார்ட்னர் ஒருத்தர் வச்சுக்கிறது. அதாவது அம்மா, மனைவி மாதிரி நீங்க முழுசா நம்புற ஒருத்தர். மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்க கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லுங்க. பணம் நம்ம கையில இல்லாம அவங்க கையில இருக்கும்போது அதை எடுத்து செலவு பண்ணணும்னு நமக்கு தோணாது. வழிமுறை ரெண்டு, உங்க வாழ்க்கை நேரத்தோட விலையை கணக்கு போடுங்க. பணத்தை பத்தி யோசிக்கிறதையே மாத்தக்கூடிய ஒரு வழி இது. ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதோட விலையை மட்டும் பார்க்காதீங்க. அந்த பணத்தை சம்பாதிக்க நீங்க எத்தனை மணி நேரம் கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு உங்க ஒரு மணி நேர சம்பளம் இருநூறு ரூபாய்னு வச்சுக்குவோம். நீங்களும் உங்க நண்பர்களும் ஒரு ஸ்பெஷல் பிரியாணி சாப்பிட போறீங்க. பில் ஐநூறு ரூபாய் வருது. அப்போ அந்த பிரியாணி உங்க ரெண்டரை மணி நேர உழைப்புக்கு தகுதியானதான்னு யோசிச்சு பாருங்க. பெரிய பொருள் வாங்கும்போது இந்த வித்தியாசம் இன்னும் நல்லா புரியும். நீங்க ஆசைப்படுற அந்த புது ஸ்மார்ட் போன் விலை ஒரு லட்சம் ரூபாய்னு வச்சுக்குவோம். அதை வாங்கணும்னா நீங்க ஐநூறு மணி நேரம் உழைக்கணும். அதாவது வேற எந்த செலவும் பண்ணாம உங்க வாழ்க்கையில ரெண்டு மாசத்துக்கு மேல நீங்க அதுக்காக மட்டும் உழைக்கணும். இப்படி யோசிக்க ஆரம்பிச்சுட்டா நீங்க தானாகவே புத்திசாலித்தனமா செலவு பண்ணுவீங்க. வழிமுறை மூன்று, சேரும் இடம் சரி இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். நீங்க பழகுற நண்பர்களால உங்க பேங்க் பேலன்ஸ்ல பெரிய பாதிப்பு வரும். நம்ம எல்லாருக்குமே இப்படி சில நண்பர்கள் இருப்பாங்க. திடீர்னு வாடா அந்த புது ஹோட்டலுக்கு போலாம், இல்லனா வா ஷாப்பிங் போலாம்னு கூப்பிடுவாங்க. நம்மளாலையும் முடியாதுன்னு சொல்ல சங்கடமா இருக்கும். கடைசியில நாம பிளான் பண்ணாத ஒரு செலவு வந்துடும். நீங்க பணத்தை சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பணத்தை சேமிக்கணுங்கிற குறிக்கோளோட இருக்கிற நண்பர்களோட அதிகமா பழகுங்க. செலவு பண்ண மட்டுமே கூப்பிடுற நண்பர்களுக்கு பதிலா நாம எல்லாம் சேர்ந்து காசு சேர்த்து ஒரு ட்ரிப் போலாம்டான்னு சொல்ற நண்பர்களோட இருங்க. வழிமுறை நாலு, திடீர்னு வர்ற பணத்துக்கு ஒரு பிளான் போடுங்க. தீபாவளிக்கு போனஸா வர்ற பணம், இல்லைன்னா பொங்கலுக்கு பெரியவங்க கையில கொடுக்கிற காசு, இதையெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? பெரும்பாலானவங்க இதை ஓசியில கிடைச்ச காசுன்னு நினைச்சு மொத்தத்தையும் உடனே செலவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு பிளான் ரெடியா வச்சுக்கணும். அதுக்கு ஒரு சுலபமான வழிதான் ஐம்பதுக்கு ஐம்பது திட்டம். எதிர்பாராம வர்ற எந்த பணத்திலையும் ஐம்பது சதவீதத்தை சேமிப்புல போட்டுடணும்னும் மீதி ஐம்பது சதவீதத்தை எந்த மன உறுத்தலும் இல்லாம நீங்க ஜாலியா செலவு பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி பண்றதால ஒரு சின்ன சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கலாம், அதே சமயம் உங்க எதிர்காலத்தையும் பத்திரமாக்கிக்கலாம். வழிமுறை அஞ்சு, அதிகமா சம்பாதிங்க, ஆனா சேமிக்கிறதுக்கு மட்டும்தான். எல்லா செலவையும் குறைச்சும் உங்களால போதுமான அளவு சேமிக்க முடியலையா? அப்போ முன்னுக்கு வர்றதுக்கு ஒரே வழி உங்க வருமானத்தை அதிகப்படுத்துறது தான். சாயங்காலத்துல டியூஷன் எடுக்கலாம், ஒரு சின்ன ஆன்லைன் தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா பகுதி நேரமா ஏதாவது வேலை செய்யலாம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விதி இருக்கு. இந்த அதிகமா வர்ற பணம் சேமிக்கிறதுக்கு மட்டும்தான். சம்பளம் ஏறிடுச்சுன்னு உடனே உங்க வாழ்க்கை தரத்தை மாத்திக்காதீங்க. ஆடம்பரமா செலவு பண்ண ஆரம்பிக்காதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க எப்பவும் இருந்த இடத்துலயே தான் இருப்பீங்க. உங்க செலவுகளை அப்படியே வச்சுக்கிட்டு கூடுதலா வர்ற பணம் முழுசையும் நேரடியா உங்க சேமிப்புலையோ முதலீட்லயோ போடுங்க. உங்க பணத்தை வேகமா வளர்க்கறதுக்கு இதுதான் உண்மையான ரகசியம். ஆக இதுதான் அந்த அஞ்சு சுலபமான வழிகள். இதுல எதெல்லாம் நீங்க ஏற்கனவே பண்றீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச வேற நல்ல சேமிப்பு ஐடியாக்கள் ஏதாவது இருந்தா அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாம எல்லாருமே ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கத்துக்கலாம்.